உயரத்தில் பறக்கும் விமானத்தின் கதவு நடு விமான பரப்பில் திறந்தால் என்ன ஆகும்? இது நம்ம எல்லாருக்குமே ஒரே மாதிரியான ஒரு கேள்வி. விமானம் பறக்கும்போது ஏதாவது காரணத்தினால் கதவு திறந்துவிட்டால் என்ன ஆகும்? நாம செவிக்குள் சத்தம் கேள்விப்பட்டிருப்போம், சினிமாவில பார்த்திருப்போம். ஆனா உண்மையில் இது நடக்குமா? இந்த வீடியோல நாம இதை பற்றி விரிவாக பார்க்க போறோம். முதல்ல ஒரு விமானம் எவ்வளவு உயரத்தில் பறக்குது என்பதை கவனிக்கணும். சாதாரணமாக ஒரு கமர்ஷியல் ஏர்லைன், உதாரணத்திற்கு போயிங் 737, ஏர்பஸ் A320 மாதிரி விமானங்கள் சுமார் 35,000 அடி உயரத்துல பறக்கும். இது நிலத்திலிருந்து சுமார் 10.15 கிலோமீட்டர் உயரம். அந்த அளவுக்கு மேல காற்று நம்ம இயல்பாக மூச்சு விட முடியாத அளவுக்கு மிதமாகிவிடும். அதுக்காக தான் விமானத்துல கேபின் பிரஷர், அதாவது உள்ளே காற்றழுத்தம் ஆர்டிபிஷியலி மெயின்டைன் பண்ணப்படுது. வெளியே காற்றழுத்தம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா உள்ள நமக்கு சாஃபாக மூச்சு விட முடியுமா மாதிரி ஆபம் கொடுக்கறாங்க. இதுதான் பிரஷரைசேஷன் சிஸ்டம். அப்படி இருக்கும்போது விமான கதவுகளை நடுவில் திறக்க முடியுமா? பதில் முடியாது. ஏன் தெரியுமா? விமான கதவுகள் ஒரு மிக முக்கியமான மெக்கானிக்கல் டிசைன்ல உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல பிளக் டைப் டோர் சிஸ்டம். இது ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக இப்படி செய்யப்பட்டுள்ளது. கதவுகள் லிட்ரலி கேபின் வால்க்கு எதிர்ப்புறமா புஷ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால மேலிருந்து வரும் அட்மாஸ்பெரிக் பிரஷர் கதவை இன்னும் வலியுறுத்தி அடைக்க உதவும். மற்றுமும் ஒரு விமானம் பறக்கும்போது கேபின் பிரஷர் சுமார் 8 PSI இருக்கலாம். வெளியே காற்றழுத்தம் சுமார் 3 to 4 PSI. இந்த வித்தியாசம்தான் கதவை லிட்ரலி சீல் பண்ணிடும். ஒரு மனிதர் அந்த கதவை திறக்க முயற்சி பண்ணினாலும், அவங்க கையில் உள்ள வலிமை அத்தனையும் கொண்டு போராடினாலும் கூட அது திறக்க முடியாது. அந்த அளவுக்கு வலிமையான டிஃபரன்ஸ். அதாவது சினிமால நடக்கிற மாதிரியா யாராவது கதவுக்கு போய் ஓபன் பண்ற மாதிரி நடக்கவே முடியாது. பைலட்க்கு கூட மிட் ஃபிளைட்ல கதவை ஓபன் பண்ண முடியாது. ஆனா எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ஸ்ல போதும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு திறக்கணும் என்ற சூழ்நிலை இருக்கலாமே. அதற்காக எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ் இருக்குது. அது கிரவுண்ட் லெவல்ல மட்டும்தான் ஓபன் ஆகும். அதாவது தரையில் விமானம் நின்றிருக்கும் போது மட்டுமே அவை ஓபன் ஆகும் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்றொரு முக்கியமான விஷயம் பிரஷரைசேஷன் ஃபெயிலியர். அதாவது ஏதாவது காரணத்தினால் கேபின் பிரஷர் டிராப் ஆனா என்ன ஆகும்? இதில் இரண்டு நிலைகள் இருக்கு. ஸ்லோ டீகம்ப்ரெஷன். இது மெதுவாக கேபின் பிரஷர் குறையும் போது நடக்கும். சில வேளைகளில் இதை க்ரூ மெம்பர்ஸ் கண்டுபிடிக்காம இருக்கலாம். இதனால பயணிகளுக்கு தலைவலி, தலை சுற்றல், சிரமம் மூச்சு விடும்போது போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். Explosive decompression.
இது மிக வேகமாக கேபின் பிரஷர் குறையும் போது நடக்கும். விமானத்தில் இருந்த பட்சத்தில் சுரங்கம் போல ஒரு விபத்து நடக்கலாம். அந்த மாதிரி ஒரு விபத்துக்கு பல ஹிஸ்டாரிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. 1888ல அலோஹா ஏர்லைன்ஸ் ஃபிளைட் 243ல ஒரு விமானம் லிட்ரலி மேலிருந்து கதவு போன்ற பாகம் டிட்டாச் ஆயிட்டு ஓபன் ஸ்கைக்குள்ளே கேபின் எக்ஸ்போஸ் ஆனது. ஒரு ஃபிளைட் அட்டெண்டன்ட் உயிரிழந்தார். ஆனாலும் விமானம் நிலத்துக்கு பாதுகாப்பாக எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணிடுச்சு. அதே மாதிரி 2009ல ஹீலியோஸ் ஏர்வேஸ் ஃபிளைட் 5222ல கேபின் பிரஷர் டிராப் ஆனது. ஆனா அதை புரியாம போனது. முடிவில் பைலட், க்ரூ எல்லாரும் ஆக்சிஜன் இல்லாம மயங்கி விமானம் கிராஷ் ஆயிடுச்சு. இதனால்தான் விமானங்கள் மேல பறக்கும்போது ஆக்சிஜன் மாஸ்க்ஸ் இருக்குது. இது சடன் பிரஷர் டிராப் ஆனாலும் பேசஞ்சர்ஸ்க்கு 10 நிமிஷமாவது மூச்சு விடலாம் மாதிரி ஹெல்ப் பண்ணும். அந்த நேரத்துல பைலட் அதிக வேகத்துல கீழே டிசெண்ட் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், ஏன் சிலர் விமான கதவுக்கு பக்கத்துல பயம் அடிக்கிறாங்க? Psychological fear. அந்த விதமான இடங்களை பார்த்தால் திறந்துடும் போல இருக்குன்னு தோணும். ஆனா உண்மையில அந்த கதவை நாம் ஒரு பிடியாலும் புல் பண்ண முடியாது. அது பல கிலோ பிரஷர்ல லாக் ஆயிருக்கும். சிலர் கேட்கலாம், விமான கதவுகள் எலக்ட்ரானிக்ஸா ஆட்டோமேட்டிக்காக ஓபன் ஆகிற மாதிரி இருக்கா? பதில் இல்ல. விமானத்தின் அனைத்து முக்கியமான கதவுகளும் மேனுவல் லாக் ஹேண்டில் சிஸ்டம்ல தான் பேஸ் பண்ணியிருக்காங்க. அது சேஃப்டிக்காகவே. எப்படி ஏதாவது பவர் ஃபெயிலியர் வந்தா, அதாவது எமர்ஜென்சில மேனுவலா ஃபங்க்ஷன் பண்ணணும். அதாவது ஒரு விமானம் மேல பறந்திருக்கும் போது கதவு திறக்க முடியாது என்பது 100% உண்மை. அது டிசைன் லெவல்லவே இம்பாசிபிள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட இத்தகைய சேஃப்டி விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான அறிவியல் உண்மைகள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி. விமான பயணம் ஒரு அற்புதமான அனுபவம். அதை பயமில்லாமல் அனுபவிக்க இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு உதவி செய்யட்டும்.